மக்களிடையே தவறான பல நம்பிக்கைகள்லாம் இருக்குதுங்க. இல்லைன்னா சில விஷயங்களை தவறாவே புரிஞ்சுக்கிறாங்க. இந்த நிலையில வேலூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி ஆத்தூர் குப்பம் பகுதியில 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் பெண்கள் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் பணியில ஈடுபட்டு வந்தாங்க. அவங்கள சில பேர் காட்டாமணக்கு விதைகளை பறிச்சு சாப்பிட்டிருக்காங்க. இதை பார்த்த மற்ற பெண்கள் அதை பத்தி கேட்கும்போது இந்த விதையை சாப்பிட்டா வயிற்றுல இருக்கிற புண்கள்லாம் ஆறிடும்னு சொல்லியிருக்காங்களாம். ஓ, இதை சாப்பிட்டா நன்மை இருக்கு போல நினைச்சு சுமார் 47 பெண்கள் இதை சாப்பிட்டிருக்காங்க. இதுல 13 பெண்களுக்கு திடீர்னு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கு. அவங்க எல்லாருமே அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி காட்டு ஆமணக்கு விதையை சாப்பிட்டா என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்காம யாரோ சொல்றாங்கன்னு கேட்டு சாப்பிட்டதால பெண்களுக்கு இந்த கதி ஏற்பட்டிருக்கு. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.